அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மூலிகை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஞாபக சக்தி சார்ந்த விஷயங்களுக்கான ஒரு அற்புதமான மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதே போல் இரத்த குழாய் அடைப்பு, நரம்பு சுருட்டல் இந்த மாதிரியான வியாதிகளுக்கு இந்த மூலிகைகளை பயன்படுத்திக்கிட்டு வந்தால் ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இது வந்து ஆற்றங்கரை ஓரத்தில் அதிகமாக காணப்படும். இந்த மூலிகையோட பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீர் பிரம்மி அப்படின்னு சொல்லுவாங்க, பிரம்மி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம பருப்பு கீரை எப்படி இருக்குமோ அதே போல் தான் வந்து இந்த மூலிகையோட அமைப்பு இருக்கும். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா லேகியமாக செஞ்சு நம்ம பயன்படுத்தலாம். அதே போல் மூளை வளர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ப்ராப்ளமும் இருக்கும். மூளை அடைப்பு அந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த நீர் பிரம்மி வந்து நல்ல பயன் தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இதை வந்து நம்ம மூலிகை எடுத்துக்கிட்டு வந்து நறுக்கி தண்ணியில் போட்டு அலசிட்டு எடுத்து காய வச்சு அதுக்கப்புறம் பவுடர் பண்ணிவிட்டு இது கூட வல்லாரை, நாட்டு வல்லாரை கீரை நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, ஞாபக சக்திக்கு வல்லாரை பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா, அது கூட வந்து வில்வ இலை, அப்புறம் வந்து திரிகடுகு, திரிபாலா, சுக்கு, மிளகு, திப்பிலி, கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் இது எல்லாமே போட்டு நம்ம ஒரு லேகியம் மாதிரி செய்ய போகிறோம் இன்றைக்கி. இது ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் எடுத்து பதமாக அரைச்சி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதுதான் வந்து இன்றைக்கி நம்ம லேகியமாக செய்ய போகிறோம். அந்த லேகியமாக செஞ்சு காலையில் ஒரு ஸ்பூன், ஒரு அரை நெல்லிக்காய் அளவு சாப்பிட்டுட்டு வந்தால் போதும். காலை மாலை அதில் ஒரு வேளை சாப்பிட்டனாலும் போதும். இப்போ நான் சொன்ன அனைத்து பலன்களுமே வந்து இந்த நீர் பிரம்மி லேகியத்தில் வந்து கிடைக்கும். பெரியவங்களாக இருந்ததுன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக கொடுக்கலாம். பெரியவங்களுக்கு வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு கொடுக்கலாம். நம்மளுக்கு அளவுக்கு வயசுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றி மாற்றி சாப்பிட்டுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இந்த லேகியம் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பதமாக வந்து கம்பி பதத்தில் வந்து கிண்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து காலை மாலை கொஞ்சம் கொஞ்சம் தேவையான அளவுக்கு சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு உடலுக்கு தேவையான அதீத சக்திகள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், அற்புதமாகவும் இருக்கும். ஸோ இது போன்ற ஒரு அற்புதமான ஒரு அடுத்த மூலிகைகள் தொடர்ந்து பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.